வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஒரு முறை திவாலான மாப்பிள்ளையை மாமனார் என்ன செய்கிறாரு, வீட்டை விட்டு வெளியேற்றுகிறார். வெளியே வந்தவருக்கே இந்த முறையை சொல்லிக் கொடுக்க ஒருவர் முன் வந்தார். அவரும் இசைந்து மனதை மாற்றி கொண்டார். மூன்றாம் மாதம் மாப்பிள்ளை வீட்டில் ஃபோன் வந்து விட்டது. அவருக்கு நல்ல வருமா வருமானம் உள்ள தொழில் ஏற்பட்டு விட்டது. எப்போது பார்த்தாலும் எங்காவது யாருடனாவது காரில் போகின்றார். மாமனார் நம் வீட்டிற்கும் பொழுது நம் வீட்டில் இருக்கும் பொழுது இப்படி வேலை செய்திருந்தால் என்னை அனுப்பியிருக்க மாட்டார். அவர் வீட்டில் இருக்கும் பொழுது அதே போ இதே போல்தான் வேலை செய்தார். ஆனால் திசை வேறு. இம்முறையால் பயன் பெற்றவர் பலர். ஒருவரை கண்டு பேச பயப்படுபவர் மேடை ஏறி பேசினார். இம்முறையால் பயன் பெற்றவர் பலர். ஒருவரை கண்டு பேச பயப்படுபவர் என்ன ஆச்சு, மேடை ஏறி பேசினாராம். அரசியல் தலைவர்களுக்கு சந்தேகம் வந்து ஒருவர் மீது அரெஸ்ட் வாரண்ட் போட்டார். சந்தேகத்தை நம்பிக்கையாக மாற்ற முயன்று வெற்றி பெற்றதால் வாரண்ட் ரத்தானது. தலைவருக்கு அந்தரங்க நண்பனாக சந்தேகம் நம்பிக்கை இரண்டும் ஒன்று போன்றவை. நம் மீது மட்டுமல்ல, நம்பிக்கை பிறர் மீது சந்தேகமாகும். நம்பக்கூடியதை நம்புவது நம்பிக்கையாகும். அடிப்படை உறுதியானால் நம்பிக்கையை நம்பிக்கையின் இடம் மாறுகின்றது. கம்பெனியை புறக்கணித்து புறக்கணித்து வீடு சந்தோஷத்தை அனுபவிக்க முடிவு செய்தவருக்கு நஷ்டம் வருகின்றது. கம்பெனி, வேலை, கடமையை அனுபவிக்க முடிவு செய்தவருக்கு லாபம் வருகிறது. இவருடைய போக்கும் ஒன்றே, திசை வேறு.
முத்தையும் விஞ்ஞானத்தால் செய்ய முடிகிறது.
மாற்றிக்கொண்டால் நஷ்டம் லாபமாகும்.
வைரத்தையும் அதுபோல் செய்ய முடிகிறது.
தாழ்ந்த அம்சங்களை உயர்த்த உயர்ந்த அம்சங்களாக மாற்றும் சக்தியுடையவர் ஸ்ரீ அன்னை.
இவை இரண்டிற்கும் சாரமாக அமைவது பிரம்மம் என்ற ஞானம் இருந்தால் அது யோக ஞானம்.
ஸ்ரீ அன்னையை வணங்குவதால் நம் வாழ்வு முறைப்படுத்தப்பட்ட இடங்களில் தானே இந்த மாற்றம் ஏற்படும்.
அந்த ஞானம் உடையவர் முத்தை வைரமாக மாற்றலாம். வைரத்தை முத்தாக மாற்றலாம்.
மேலும் ஸ்ரீ அன்னை சக்தியால் பெரும் பலன் பெற வேண்டுமானால் நாம் நம் வாழ்க்கையை முறைகளை உயர்த்தி கொள்ள வேண்டும்.
அது ரசவாதம். யோக சித்தி பெற்றவர்கள் செய்யக்கூடியது. எல்லாம் யோக சித்தியையும் வேறு முறையிலும் பெறலாம்.
தொட்டதெல்லாம் தோல்வியான எனக்கு ஸ்ரீ அன்னையை வணங்க ஆரம்பித்த பின் தொட்டதெல்லாம் துவங்க ஆரம்பித்து விட்டது.
ஒரு அட்மிஷன் பெற மார்க் மூலமாகவும் பெறலாம்.
எதற்கும் லாய்க்கில்லை என்று என்னை வீட்டில் அனைவரும் ஒதுக்கிய பின் ஸ்ரீ அன்னையை வணங்கியதால் எல்லோரும் எனக்கு பல உதவிகள் செய்தனர். என் உதவியும் நிறைய பேர் நாடினர்.
பயந்து பயந்து செத்த நான் அடுத்த வீட்டுக்கு கூட போக முடியாமல் ஆகிவிட்ட பின் ஸ்ரீ அன்னை என்னை நியூயார்க் வரை போகும்படி மாற்றினார். கஷ்டத்திற்கும் அவமானத்திற்கும் ஏளனத்திற்கும் ஆளான நான் இங்கு வந்த பின் அதையெல்லாம் மறந்து போய் எப்போதும் சந்தோஷத்துக்கு ஆளாகி ஆனந்தம் நிரந்தரமாகிவிட்டது என்பவை அன்பர்கள் வாழ்வில் ஏராளமான நிகழ்பவை. நான் முதலில் கூறிய பக ஸ்ரீ பகவானுடைய தத்துவத்தை சரியாக புரிந்து கொண்டால் முறை தெரியும். எதையும் உற்பத்தி செய்யலாம், சாரம் தெரியும். எதையும் ஒன்றை அடுத்ததாக மாற்றலாம். அதற்கும் நமக்கு முக்கியமானவை இரண்டு தலைப்புகள். வெற்றி, அதிர்ஷ்டம், லாபம், செல்வம், சந்தோஷம் ஆகியவற்றின் ப்ராசஸ் முறையை அறிந்து கொண்டால் அவற்றை நம் வாழ்க்கையில் உற்பத்தி செய்ய முடியும். தோல்வி, தரித்திரம், நஷ்டம், வறுமை, சோகம் போன்றவற்றில் சாரம் தெரிந்து கொண்டால் அவற்றை வெற்றி, அதிர்ஷ்டம் வெற்றி அதிர்ஷ்டம், செல்வம், லாபம், சந்தோஷம் ஆகியவையாக நம்ம மாற்ற முடியும். இந்த ஞான வாழ்க்கைக்குரிய ரசவதாரம் என்று சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ.